வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு யாழ்ப்பாணம் ஒரே பரபரப்பாக இருந்தது. என்ன காரணம்னு சொன்னால், பெட்ரோல் இல்லை என்ற ஒரு செய்தி காட்டு தீ போல பரவி இருந்த பெட்ரோல் செட் எல்லா இடத்துலையும் வாகனங்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. அத்தியாவசிய சேவைகளுக்காக பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள் கூட எரிபொருளை பெற்றுக்கொள்வதில் பெரும் சிரமங்கள் எதிர்கொள்ள எதிர்கொண்டதையும் காணக்கூடியதாக இருந்தது. உண்மையிலேயே எரிபொருள் தட்டுப்பாடு நிலவியதா இலங்கையில் என்று பார்த்தால் இல்லை. வேலைநிறுத்த போராட்டம் ஒன்று நட இடம்பெற்று வருகின்ற நிலையில் எதிர்வரும் காலங்களில் பெட்ரோலுக்கு தட்டுப்பாடு வரும், விநியோகம் இடம்பெறாது என்ற செய்தி பரவின உடனேயே மக்கள் எல்லோரும் முண்டியடித்து கொண்டு உடனடியாக விரைந்து சென்ற இடம்தான் இந்த பெட்ரோல் பெட்ரோல் செட் எல்லாமே. இந்த எரிபொருள் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நீண்ட வரிசையில் கொட்டும் மழைக்குள்ளேயும் நீண்ட வரிசையில் காத்திருந்து எரிபொருள்களை பெற்று சென்றதை காணக்கூடியதாக இருந்தது. இது உண்மையிலேயே செயற்கைத்தனமான தட்டுப்பாடு. இது தொடர்பில் அரசாங்கம் தெளிவாக குறிப்பிட்டிருந்தது, பெட்ரோலுக்கு எந்த விதமான தட்டுப்பாடும் இல்லை, எரி அதாவது எரிபொருளுக்கு எந்த விதமான தட்டுப்பாடும் இல்லை, முண்டியடித்து வரிசையில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை என்கின்ற செய்தி தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் பொதுமக்கள் வருமுன் காப்போம் என்கின்ற செயற்திட்டத்தை இதிலேயும் நடைமுறைப்படுத்தி இருந்தவை. தடையாக இருந்தால் இல்லை எதிர்காலத்தில் நாளைக்கு நாளண்டைக்கு தேவையை வராமல் விட்டால் என்ன செய்யறன்ற இதில் எல்லாரும் முண்டியடித்து போட்டி போட்டு சண்டை பிடிச்சி எல்லா காட்சியும் அங்கே காணக்கூடியதாக இருந்தது ஒவ்வொரு எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலேயும். இந்த வகையில் பார்த்தால் இப்போ அதாவது ஒரு இரவு பத்து பதினோரு மணி அளவில் எல்லா இடத்துக்கும் அநேகமான யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய அநேகமான பெட்ரோல் செட்டுக்கும் எரிபொருள் விநியோகம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. ஆக காலையில் இது ஒரு சுமூகமான ஒரு செயற்பாட்டுக்கு, வளமையான ஒரு செயற்பாட்டுக்கு வந்துடும். ஆனால் இன்றைக்கு ஒரு செயற்கைத்தனமாக எல்லாரும் ஒரு செய்தியை அது உண்மையாக அதன் பின்னணி என்ன என்றதை ஆராயாமல் திடீரென எல்லா எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு முன்னால் கூடியக்குள்ள அங்கே இருக்கு இருப்பில் இருந்த எரிபொருள்கள் குறைவடைந்து அதிகமானவர்கள் எரிபொருள் இல்லை என்று திரும்பி போக எரிபொருள் இல்லையாம் எரிபொருள் இல்லையாம் என்ற கதை வர மீதி வீடுகளில் இருந்தாக்களும் கேனுகளோடையும் இருக்கின்ற மோட்டார் சைக்கிளை உருட்டி கொண்டு எல்லாரும் வீதிக்கு போய் அங்கே இருக்கிற எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் வரிசையில் நின்று எல்லா இடத்துலையும் ஒரு வரிசை யுகம் ஒன்றை திருப்பி ஏற்படுத்தினோம். உண்மையில இந்த வரிசையில் பார்க்க என்னடா திருப்பியும் வரிசை யுகமா, கடந்த காலங்களில் இருந்த அந்த வரிசை யுகம் மீண்டும் வந்துட்டுதா என்ற ஒரு அச்ச நிலை ஏற்பட்டது. உண்மையில் அது வதந்தியால் வந்த ஒரு வினை என்றதுதான் உறுதிப்படுத்தக்கூடிய மாதிரி இருந்துச்சு. என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு சில மணி மணி நேரங்களுக்கு முன்னுக்கு யாழ்ப்பாணத்தில் அநேகமான எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு எரிபொருள் விநியோகம் இடம்பெற்று வந்து இடம்பெற்று கொண்டே இருக்கிறது. நாளைக்கு இந்த எரிபொருள் விநியோகம் வழமைக்கு திரும்பிடும். ஆக இன்றைக்கு வரிசையில் நின்று கஷ்டப்பட்டு இந்த மழைக்குள்ளே நின்று கஷ்டப்பட்டாக்கள் கொண்ட விளங்கி கொள்ளணும். ஒரு செய்தி வருகின்ற போது அதன் உண்மைத்தன்மை என்ன, உண்மையிலேயே எரிபொருள் தட்டுப்பாடு நிலவுதா, அது என்ன நடக்குது என்கின்ற ஒரு விளக்கமான நிலையோட அதை அவதானிச்சிருந்தால் இந்த மாதிரியான ஒரு நெருக்கடி நிலை ஏற்பட்டிருக்காது. எந்த நெருக்கடி நிலையிலேயும் மக்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அத்தியாவசிய தேவைகளுக்கு, அதாவது குறிப்பாக முதலுதவி வாகனங்கள், ஆம்புலன்ஸ், தீயணைப்பு படை வாகனங்கள், இவ்வாறான வாகனங்களுக்கு மனிதாபிமான நோக்கத்தோடாவது முன்னுரிமை அளிக்கணும். அந்த அந்த நேரத்தில் குழப்பங்கள் ஏற்படுத்தக்கூடாது என்பதை வினயமாக வேண்டிக் கொள்கிறோம். பொதுவான இது எங்களுடைய கருத்து இல்லை, எல்லோருடைய கருத்தும். இந்த நிலையில இருந்து எல்லாரும் சிந்திக்கணும். அந்தந்த இடத்துல எங்களுடைய வேலையை மட்டும் பார்த்துட்டு போவோம் என்று இல்லாமல் இவ்வாறான ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில பொதுவான சிந்தனையோட சில விஷயங்களை நாங்கள் செயற்படணும். இப்படியான நெருக்கடியான நிலைகள்ல சில விடயங்களை காணக்கூடியதாக இருக்கிறது. மனித நேயமே இல்லாத ஒரு செயற்பாடுகளை நாங்கள் அந்த எரிபொருள் இல்லையாம் என்ற உடனேயே அதை பக்கத்துல தெரிஞ்சவரா அறிஞ்சவரா ஒரு நோயாளர் காவு வண்டி வருதுன்னு சொன்னால் அதுக்கு இடம் கொடுக்க வேண்டுமா, அப்படி எல்லாமே சிந்திக்காத ஒரு வெறுமனே எங்கள் எங்களுடைய செயற்பாடை மட்டும் சிந்திச்சு கொண்டு போகிற தன்மை இருக்காம பொதுவான செயற்பாடுகளுக்கு, அத்தியாவசிய செயற்பாடுகளுக்கு, மனிதாபிமான செயற்பாடுகளுக்கு முன்னுரிமை கொடுத்து பழகணும். உண்மையான நெருக்கடி ஏற்பட்டால் கூட நாங்கள் அந்த நிலையை, அவ்வாறான ஒரு மனநிலையை நாங்கள் எங்களுக்குள்ள வளர்த்து கொள்ளணும். இது ஒரு பாரதூரமான ஒரு சமூக பிரச்சனை. இவ்வாறான நெருக்கடியான சூழ்நிலைகளில் மனித நேயத்தோடு அத்தியாவசிய தேவை சேவைகளின் தேவையை புரிந்து கொண்டு நாங்கள் எல்லோரும் செயற்படணும் என்பதை வலியுறுத்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.